Ladies and gentlemen, good afternoon. This is the captain speaking. Just about ready.
தெரியும், ஜூன் 4க்கு பிறகு அந்த கட்சி எங்க இருக்கு நீங்க பார்க்கத்தானே போறீங்க. ஜூன் 4க்கு பிறகு எத்தனை இடத்துல ஜெயிக்க போறாங்க, பாரதிய ஜனதா கட்சி எத்தனை இடத்துல ஜெயிக்க போதும். அதனால எப்பவுமே சொல்லுவாங்க, அந்த விளக்கு அணையும் பொழுது பிரகாசமாக எரியும் என்று சொல்வார்கள். அதனாலதான் விமர்சனங்கள் ஏன் கடுமையா இருக்குன்னா அந்த விளக்கு அணைய போகுதுன்னு அர்த்தம். ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் இங்க இருக்க போறீங்க, நான் இங்க இருக்க போறேன். ரிசல்ட்டை நீங்களும் பார்க்க போறீங்க, நானும் பார்க்க போறேன்.
எல்லோரும் உங்கள் கண்களை மூடி ஆழ்ந்த தியானத்துக்கு செல்லுங்கள்.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
அப்படியே மெய்மறந்து கடவுளின் ஓசையை கேளுங்கள்.
Go back Modi. Go back Modi.
கடவுள் ஓசை இப்படியா இருக்கும்? சுவாமி, எனக்கு என்று கேட்கிறது சுவாமி.
Go back Modi.
எல்லோருக்கும் என்றா கேட்கிறது?
Go back Modi.
எனக்கும் என்றுதான் கேட்கிறது.
Go back Modi.
நீங்க சார், நான் நடந்த உண்மை சொல்றேன்.
இது அது இல்ல.
பிஜேபிக்கு ஒரு மணிகண்டன் வந்துட்டா. மோடி மட்டும் பிரதமரா இந்தியால கொரோனா வந்த போது இல்லைன்னா கஷ்டமாயிருக்கும்.
நிறைய போடுறான்டா.
இன்னைக்கு இலங்கை பிச்சை எடுக்கிறான், பங்களாதேஷ் இல்ல, பாகிஸ்தான் சாவுதான். இன்னைக்கு இந்தியா எப்படி கட்டமைப்போட இருக்குன்னா உயிரை கொடுக்கிறான் சார். இன்னைக்கு இந்தியா எப்படி கட்டமைப்போட இருக்குன்னா உயிரை கொடுக்கிறான் சார். மோடி மட்டும் பிரதமரா இந்தியால கொரோனா வந்த போது இல்லைன்னா கஷ்டமாய். கைத்தட்டாதீங்க, விளக்கேத்துனா கிண்டல். ஏன் உங்களுக்கு மட்டும்தான் வெற்றி கொண்டான்னு தீர்ப்பது யாரு முகம் இருக்கான்னு நினைக்காதீங்க. பிஜேபிக்கு ஒரு மணிகண்டன் வந்துட்டா, பிஜேபிக்கு ஒரு மணிகண்டன் வந்துட்டா,
உனக்கு ஒரு அண்ணன் இருந்தாரா? அவர் கையிலேயே பலாப்பழம் உரிப்பார்ல?
பாலா சார் படத்துல நடிச்சவர் தானே?
அன்னைக்கு ஒரு நீதியரசர் சொன்ன மாதிரி திராவிடத்துக்குன்னு தனி குரல் இருக்கும்ல, அந்த குரல்ல அந்த குரல்ல.
ஓ, ரொம்ப பழைய ஜோக்குப்பா.
அப்புறம் நான் சொன்னேன், மோடிஜியை பாருங்க, ஐநா சபைக்கு பேச போறாரு. எப்படி தெரியுமா ஆரம்பிக்கிறாரு? தொட்டனை தூறு மணற்கேணி மாந்தருக்கு கட்டணை தூறும் அணிவு, கட்டணை தூறும் அணிவு.
உங்களுக்கு இந்த ழானா வராதா? வரும்.
எங்க ஒருக்கா சொல்லு.
கட்டணை தூறும் அணிவு.
மர்க்கா சொல்லு.
கட்டணை தூறும் அணிவு.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
கட்டணை தூறும் அணிவு.
அட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன.
உலகத்துல திருக்குறள் சொல்ல வேண்டிய நீங்க திருக்குறள் சொல்லல, உலகமுள்ளா சுத்துற எங்க மோடிஜி திருக்குறள் இல்லாம மேடைய சொல்றதில்ல.
அந்த கொடுமையை வாயால எப்படி சொல்ல?
என்ன சத்தம்?
அண்ணே பொம்மையை செத்துருச்சு.
40 தொகுதிகள்லையும் 40லயும் பாண்டிச்சேரியும் சேர்த்து பிஜேபி வரணும்.
எனக்கு நல்லா வரும் வேண்டாம்.
400 சீட்டுல மோடி ஜெயிக்கணும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
2014 கச்சா எண்ணெய் பேரலுக்கு $113, பெட்ரோலின் விலை 71 ரூபாய். ஆட்சிக்கு வந்த 50 நாட்களுக்குள்ள 50 ரூபாய்க்கு பெட்ரோல் தருவோம்னு சொல்லி ஓட்டு கேட்டீங்க. நாங்களும் நம்பி ஓட்டு போட்டோம். இப்போ 2024 கச்சா எண்ணெய் பேரலுக்கு $83, ஆனா பெட்ரோல் விலை 103 ரூபாய்.
பெருமை எங்கள் மோடிஜிக்கு மட்டும்தான் உண்டு.
2014 கேஸ் சிலிண்டரோட விலை 410 ரூபாயாக இருந்தது. மானியம் தரேன்னு பொய் சொல்லி மக்களை ஏமாத்தி இன்னைக்கு சிலிண்டரோட விலை 1100 ரூபாய் விற்கிறீங்க.
இந்த பெருமை எங்கள் மோடிஜிக்கு மட்டும்தான் உண்டு.
வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு வேலை தரேன்னு சொல்லிட்டு பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு தார வார்த்து கொடுத்துட்டு ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருக்காங்களா வீட்டுக்கு அனுப்பி இருக்கிறீங்க. இப்போ வேலை இல்லா திண்டாட்டம் அதிகமாயிருக்கு.
இந்த பெருமை எங்கள் மோடிஜிக்கு மட்டும்தான் உண்டு.
உங்களுக்கு ஓட்டு போட்டா ஒவ்வொருத்தரோட வங்கி கணக்குலையும் 15 லட்சம் ரூபாய் போடுவான்னு சொல்லிட்டு 15 ரூபாய் கூட போடாம உங்க பிஜேபியோட சொத்து மதிப்பை பல மடங்கா உயர்த்திருக்கு.
இந்த பெருமை எங்கள் மோடிஜிக்கு மட்டும்தான் உண்டு.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல. இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.